அனைவருக்கும் வணக்கம். அன்பு நெஞ்சங்களே, அதாவது நாளை 4 மார்ச் 2024 நம்மளுடைய பாரத பிரதமர், நம்மளுடைய அடையாளம், இந்தியாவினுடைய அடையாளம், நாளை சென்னையில் YMCA மைதானத்தில் நம்ம எல்லாரையும் சந்திக்க வரார். மிகப்பெரிய பொதுக்கூட்டம். நம்மளுடைய பொதுக்கூட்டம் பல்லடத்துல மிகப்பெரிய வெற்றி. அதுக்கடுத்து ஒரு வாரம் கூட இல்லை, உடனடியாக நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு தமிழ்நாடை நேசிக்கிறார் என்பது இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்க எல்லாருமே பொதுமக்கள், அவரை விரும்பக்கூடியவர்கள், வளர்ச்சி பாதையில தமிழகம் போகணும் என்று நினைக்கக்கூடிய அனைவரும் உங்களோட குடும்பத்தோட எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப அருமையான அரேஞ்ச்மெண்ட்ஸ். நம்மளுடைய காரியகர்த்தர்கள் எல்லாருமே வந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்றாங்க. பிரம்மாண்டமான அரேஞ்ச்மெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி ஆக்சஸ், காரா இருக்கலாம், அப்புறம் உள்ள வர இடமா இருக்கலாம், எல்லாமே ரொம்ப ஈஸி ஆக்சஸ். எப்பயும் தெரியும் நம்மளுடைய புக் ஃபேர் நடக்கும் YMCAல. ஸோ அந்த இடத்துல YMCAல நந்தனத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம். நாளை நீங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஒரு எதிர்பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்க வாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு உலகமே எதிர்பார்த்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஸ்பீச் நாளைக்கு இருக்கும். நீங்க வாங்க, குடும்பத்தோட வாங்க. எஸ்பெஷலி வந்து 3 மணிக்கு வந்துடணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா 5 மணி அப்படின்னு சொல்லி சொல்றதுனால 5 மணிக்கு வந்தா விடுவாங்களான்னு நினைச்சா முடியாது. 3 மணிக்கு நீங்க வந்துடணும். உங்களுக்கு தண்ணி அந்த இடத்துல எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க தைரியமா வரலாம். ஸோ எல்லாம் ஒரு ஒரு பிளாக்லயும் வாலண்டியர்ஸ் போட்டு வச்சிருக்கிறோம். வயசானவங்களை எப்படி இது பண்றதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ நாளை நம்ம நாளை களத்துல சந்திப்போம். அனைவரும், நான் என் குடும்பத்தை கூப்பிட்டு வரேன், நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்க வரணும்னு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.